நாம் மஞ்சள் இருந்த பாட்டில் நியூஸ் பேப்பர் போட்டு கழுவுனோடனே அந்த மஞ்சள் கரையெல்லாம் மறைஞ்சி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நியூஸ் பேப்பர் போட்டு தண்ணியில் ஊற வ கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நல்லா குலுக்கி கழுவுனிங்கன்னா கண்ணாடி வந்து மஞ்சள் கரை எந்த கரை இருந்தாலும் போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் சில நாள் சமையலுக்கு வெங்காயம் உரிப்போம். சாரி, அது அழுகுன மாதிரி இருக்கும். அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தினா அந்த சமையல் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். ஆனால் அதுக்கு பதிலாக அதை வந்து இந்த மாதிரி துருப்பிடித்த கத்திங்களுக்கு வந்து தேய்ச்சி கழுவுனிங்கன்னா இந்த மாதிரி வெங்காயத்தை அப்ளை பண்ணிவிட்டு, இது என்னோடய செடி வெட்டுற கத்திரிக்கோல், அங்கே செடி பக்கத்துலேயே வச்சு வச்சு துரு துரு ஏறிடுச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா அப்ளை பண்ணி கழுவுனிங்கன்னா அதில் இருக்க துருக்கரைகள்லாம் நீங்கிடும். இந்த மாதிரி வெங்காயத்தை தேய்ச்சி வச்சுட்டு கழுவும்போது அதில் இருக்க துருக்கரைகள்லாம் நீங்கிவிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை நல்லா நான் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும்தான் வச்சு தேய்ச்சேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய வெங்காயம் அழுகுனது இருந்தால் கூட, நல்ல வெங்காயமாக இருந்தாலும் சரி அழுகுனதாக இருந்தாலும் ட்ரை இதை இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். துருக்கரைகள்லாம் நல்லா நீங்கும். நாம் என்ன தான் சிங்க்கு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் இந்த உப்புக்கரை இந்த பக்கமெல்லாம் இருக்கும். அதை வந்து ten days or fifteen days once ஒரு டீப் க்ளீன் பண்ணுனா அது எப்பயுமே சுத்தமாக இருக்கும். அதுக்கு நம்ம பேக்கிங் பேக்கிங் சோடா பேக்கிங் சோடாவும் நம்ம டிஷ்வாஷ் லிக்விடுமே போதும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சிங்க்கு நல்லா அழுக்கெல்லாம் போய் பளிச்சுன்னு ஆகிருக்கிறது தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி டீப் க்ளீனிங் வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், அல்லாட்டி ten days once or fifteen days ஒன்ஸ்னாலும் பண்ணிவிடுங்க. இஞ்சி தோல் சீவிட்டு அந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நெட் பேக் இருந்தால் அதில் போட்டு இந்த மாதிரி நெட் பேக்கில் போட்டு நைட்டு படுக்கும்போது இப்படி முடிச்சு போட்டு நைட்டு படுக்கும்போது இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ ம ஃபில்டர் இந்த மாதிரி இன்னொன்று இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி சிங்க்கு இந்த ஹோலில் வச்சுட்டு ஒரு இது இருந்தால் மூடி வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது ஒரு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வைக்கும்போது காக்ரோச் வந்துச்சுன்னா காக்ரோச்சுக்கு இந்த இஞ்சி ஸ்மெல் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் காக்ரோச் வர்றது கம்மியாகும். காலையில் எடுத்துட்டு இது பண்ணிடுங்க. நைட்டு படுக்கும்போது திருப்பி இந்த இஞ்சி தோலை வச்சுட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது காக்ரோச் இந்த ஹோல்ஸ் வழியாக தான் காக்ரோச் வரும், அது வர்றது கம்மியாகும். ட்ரை பண்ணி பாருங்களேன். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. எறும்பு தொல்லை, ஈ தொல்லை அதிகமாக இருக்கும். எறும்பு சார சாரையாக போகும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் தூள், சிறிது மஞ்சள் தூளும் டால்கம் பவுடர் நம்ம ஃபேஸ்க்கு போடுறது எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டும் கலந்து எக்ஸ்பைரி டேட் ஆகியிருந்தால் கூட பரவாயில்ல, இதோட சிறிது கற்பூரத்தூள் இதை கலந்து, எனக்கு இப்போ எங்கேயும் எறும்பு இல்லை எங்கள் வீட்டில், அதனால் நான் எப்போ இது போட்டு போட்டு எறும்பு வரதில்லை. செடிங்கள்லாம் கிட்ட இருந்த எறும்பெல்லாம் கூட போயிடுச்சு. இந்த மாதிரி கலந்து எறும்பு வர இடத்துல தூவி விட்டிங்கன்னா எறும்பு வராது. ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்மளுடைய கிளாஸ் டம்ளர்ஸ் நம்ம இப்படி ஒன்று கழுவி ஒன்றோட ஒன்று கமுத்து வைக்கும்போது எடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுவோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளராக இருந்தால் ஓரங்களில் ஆயில் விட்டு எடுத்துடலாம். அல்லாட்டி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துடலாம். ஆனால் கண்ணாடி டம்ளரை ஃப்ரீசருக்குள்ளே வச்சிங்கன்னா அதாவது பட்டுன்னு வெடித்து உடஞ்சி போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும், ஜென்டிலாக இப்படி நல்லா ஸ்மூத் சர்ஃபேஸில் அப்படியே உருட்டி கொடுத்தீங்கன்னா அப்படியே ஈஸியாக எடுக்க வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மஞ்சள், டால்கம் பவுடர், கற்பூரம் போட்ட இந்த மிக்ஸை வந்து காக்ரோச் வர இடத்த இடங்களில் போட்டிங்கனாலும் காக்ரோச் வராது. நைட்டு படுக்கும்போது சிங்க்லாம் தூவிட்டு படுத்திங்கன்னா பல்லி, காக்ரோச் இந்த மாதிரி பூச்சிகள் வராமல் தடுக்கும். நம்ம தலைக்கு தேங்காய் பால் அப்ளை பண்ணால் நல்ல ஹேர் க்ரோத் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து அதை கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி ஒன்று மேலே ஃபார்ம் ஆகும். அதை வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல ஹேர் வந்து ஸ்மூத்தாகவும் ஹேர் க்ரோத் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். கரெக்டாக தேங்காய் பால் எடுத்து ஆஃப் அன் ஹவர் வச்சிங்கனாலே இந்த மாதிரி மேலே அப்படியே வெண்ணெய் மாதிரி ஒரு ஏடு படியும். இதை எடுத்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு கீழே இருக்க தேங்காய் பாலை குக்கிங் கூட யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி தேங்காய் பால், நான் ஒரு பேக் சொன்னேன்ல, தேங்காய் பால், வடித்த சாதம், வாழைப்பழம், பாதாம் பிசின், இதை போட்டு ஹேர் பேக் போட்டு ஒரு ஒரு இது சொன்னால ஹேர் பேக், அதையும் ட்ரை பண்ணலாம். மேலே இருக்க இந்த பட்டராட்டம், இந்த வெண்ணெயாட்டம் இருக்க அந்த ஏடை மட்டும் தலைக்கு அப்ளை பண்ணிட்டு மிச்சம் இருக்க கோகோனட் மில்கை வந்து நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.